வணக்கம் நண்பர்களே, astro aadhiran சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்துடைய வாஸ்து எப்படிப்பட்ட ஒரு வாஸ்து அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனைமுகம் எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நவக்கிரகங்களும் மகிழும். 9 கோளும் ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டிக்கு வர வேண்டும். இந்த வரிகளில் உள்ள வார்த்தைகளுக்கு ஏற்ப உண்மையிலேயே இந்த பிள்ளையார்பட்டி ஆலயத்துக்கு வந்தால் 9 கோளையும் ஒன்றா பார்க்க முடியுமா அப்படின்னா, உண்மையிலே 9 கோளையும் ஒரு இடத்துல ஒன்றா பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு வாஸ்து ஞானம், வாஸ்து அனுபவம் இருந்தால் நிச்சயமாக உங்களாலையும் அந்த 9 கோள்களை அந்த ஆலயத்தில் உணர முடியும் அப்படின்றதான் இந்த பதிவோடைய ஒரு கான்செப்ட். உண்மையிலேயே அந்த பிள்ளையார்பட்டி ஆலயத்தில் இந்த 9 கோள்களையும் எப்படி உணர்வது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வாஸ்து அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி அந்த 9 கோள்களையும் உணர முடியும் அப்படின்றத சொல்கிறேன். வாஸ்து அப்படின்றது பொதுவாக எதற்காக பார்க்கப்படுது? நம்ம வசிக்கக்கூடிய வீடு அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல மனநிலையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ அதுதான் அடிப்படை காரணம். வாஸ்து பார்ப்பதற்கான ஒரு அடிப்படை காரணம் அப்படின்றது நம்ம வசிக்கக்கூடிய வீடு நமக்கு ஒரு நல்ல மனநிலையை தரக்கூடிய விஷயமா இருக்கணும். சரி, இந்த வாஸ்து அப்படின்றது எதன் அடிப்படையில் உருவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒன்று பஞ்சபூத தத்துவம், இன்னொன்று நவகிரக தத்துவம். அது என்ன பஞ்சபூத தத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 பூதங்கள், இந்த 5 சக்திகளை வாஸ்துல எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது இருக்குது. இந்த ஆகாயம் அப்படின்றது வான்மண்டலமாகவும், மீதம் இருக்கக்கூடிய இந்த 4 பூதங்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 பூதங்களை நான்கையும் திசைகளாக பிரிச்சிருக்காங்க. அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய கிழக்கு திசையை நெருப்புக்கான ஒரு திசையாகவும், வடக்கு திசையை நீருக்கான ஒரு திசையாகவும், மேற்கு திசையை காற்றுக்கான ஒரு திசையாகவும், தெற்கு திசையை நிலத்திற்கான ஒரு திசையாகவும் பிரிச்சிருக்காங்க. அது எப்படி சார்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ஆலயத்துக்கு வேணாலும் போங்க, அந்த ஆலயத்தில் கருவறையில் பாருங்கள். அந்த கருவறையில் அபிஷேகம் செய்யப்படக்கூடிய நீர் அப்படின்றது வெளியேறுவதற்கான ஒரு அமைப்பு அப்படின்றது வடக்கு திசையில் தான் அமைச்சிருப்பாங்க. ஸோ வடக்கு அப்படின்றது இந்த பூமியோட அமைப்பு படி பள்ளமானதாக சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு திசையை நீருக்கான திசையாக சொல்லியிருக்கனால தான் அந்த அபிஷேக நீர் வெளியேறுவதற்கான அமைப்பை வடக்கு திசையில் வச்சுருப்பாங்க. இப்போ அடுத்ததாக நவகிரக தத்துவம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த நவகிரக தத்துவம் அப்படின்னா நீங்கள் ஆலயங்களில் பார்த்துருப்பீங்க, நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. எதன் அடிப்படையில் இந்த நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் எப்படி உருவானது வாஸ்து அப்படின்ற தலைப்பில் இந்த பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் எதன் அடிப்படையில் வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத துல்லியமான முறையில் ஜோதிடத்தை மையமாக வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் இதில் சொல்லக்கூடிய, இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஏன் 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 அப்படின்ற கேள்விகளுக்கு காரணங்கள் அந்த பதிவில் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல வாஸ்து எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவுலையும் அதை சொல்ல போகிறேன். ஏன் அக்னி மூலைன்னு சொன்னாங்க, ஏன் வாயு மூலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதற்கான விளக்கங்களை இந்த பதிவுலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அந்த பதிவுலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நவகிரக தத்துவம் அப்படின்னா என்ன? நீங்கள் ஆலயங்களில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, நவகிரகங்கள் சுற்றி சுற்றி வந்திருப்பீங்க. ஆனால் எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? மையப்பகுதியில் சூரியன் இருப்பார், வடகிழக்கு திசையில் புதன் இருப்பார், கிழக்கு திசை மையப்பகுதியில் சுக்கிரன் இருப்பார், திசையில் சந்திரன் இருப்பார், தெற்கு திசை மையப்பகுதியில் செவ்வாய் இருப்பார், தென்மேற்கு திசையில் ராகு இருப்பார், மேற்கு மையப்பகுதியில் சனி இருப்பார், வடமேற்கு திசையில் கேது இருப்பார், வடக்கு மையப்பகுதியில் குரு இருப்பார். ஸோ இதுதான் இந்த நவகிரகங்களுடைய பொசிஷன். சரி, இப்போ இந்த நவகிரகங்களுக்கும் நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் அந்தந்த திசைகளை இந்த நவகிரகங்கள் வாழ்கிறது, ஆள்கிறது. இதுதான் வாஸ்துவோடைய ஒரு அடிப்படை. அந்த நவகிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனித்தனி குணாதிசயங்கள், கேரக்டர் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்ப உங்கள் வீட்டில் அந்தந்த திசைகளில் அதை பயன்படுத்தணும் அப்படின்றதான் இந்த வாஸ்துவோடைய விதி. இதுதான் கதை சுருக்கம், வாஸ்துவோடைய ஒரு சுருக்கமான விஷயம். சரி, இப்போ பிள்ளையார்பட்டி ஆலயத்துக்கு வருவோம். இப்போ இந்த பிள்ளையார்பட்டி ஆலயத்தில் இந்த நவகிரக தத்துவங்களுக்கு ஏற்பவும் பஞ்சபூத தத்துவங்களுக்கு ஏற்பவும் இந்த வாஸ்துவை எப்படி நிர்மாணிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த 9 கோள்களையும் உங்களால் எப்படி உணர முடியும் அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஆலயத்துடைய வாஸ்துல வடகிழக்கு திசையை ஆளக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு புதனை சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த புதனுக்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை இந்த பதிவோட ஒப்பிட்டு சில விஷயங்களை சொல்கிறேன். புதன் அப்படின்னா இருக்கிறதுலே ஒரு இளமையான கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறதுலையே இந்த சூரிய குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய கிரகங்களே ஒரு சிறிய அளவிலான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரகம் ஒரு அலித்தன்மையுடையது, இரட்டைத்தன்மையுடையது, ஆண் பெண் இரு பாலினத்தை குறிக்கக்கூடிய ஒரு இரட்டைத்தன்மையுடைய அலித்தன்மையுடைய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதனை ராசி மண்டலங்கள்லேருந்து எப்படி நிர்மாணிச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரம், அதாவது சந்திரனுடைய கடகராசியான வடக்கு திசையை குறிக்கக்கூடிய கடகராசியில இருந்தும், சிம்ம ராசியான கிழக்கு திசையில குறிக்கக்கூடிய சிம்ம ராசியில இருந்தும் இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக தான் இந்த புதனை வடகிழக்கு திசையில நிர்மாணிச்சிருக்காங்க. அப்போ கிழக்கு திசை அப்படின்றது நெருப்புக்கு உண்டான ஒரு திசை, வடக்கு திசை அப்படின்றது நீருக்குன்னு உண்டான திசை. இதை நெருப்பு அப்படின்ற ஒரு ஆற்றலால் நீர் அப்படின்றது ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இயங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துல போர்வெல் போடுறதுக்கு ஒரு சிறந்த இடமா, அதாவது வடகிழக்கு திசையை சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு திசையில எந்த இடத்துல போர்வெல் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கை ஒட்டிய வடக்கு திசையில் போர்வெல் அமைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கிழக்கு திசையில் அமைக்கிறது சிறப்பில்லை. அப்படி அமைச்சா அது என்ன அப்படின்றத நம்ம பதிவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், வரும் பதிவுகளையும் தெளிவுபடுத்துவோம். சரி, இப்போ இந்த ஆலயத்துக்கு வாங்க. என்னதான் வடக்கு திசை முழுக்க ஒரு குளம் இருந்தாலும் அங்கே பொதுமக்கள் பயன்படுத்துவதற்குன்னு அங்கே வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு பைப்படி மட்டும்தான். சரிங்களா? ஸோ எந்த இடத்துல ஒரு போர்வெல் போடணுன்றதுக்கான ஒரு அமைப்பு அங்கே இருக்க நீங்கள் பைப்படியை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அவங்க எந்த இடத்துல பைப்படி வச்சுருக்காங்களோ அந்த ஆலயத்தோட கட்டமைப்பு படி எந்த இடத்துல பைப்படி வச்சுருக்காங்களோ ஸோ அந்த இடத்துல போர்வெல் போடுவதற்கு ஒரு சிறந்த இடம். இந்த வடகிழக்கு திசை அப்படின்றது நான் சொன்னேன் இல்லையா, இந்த நீரும் நெருப்பும் இணையக்கூடிய இடம்னு. இந்த வடகிழக்கு கார்னரில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துடைய வெளிப்பகுதியில் ஹோமம், அந்த ஆலயத்துக்குன்னு பிரத்யேகமாக செய்யக்கூடிய ஒரு ஹோமம் ஆலய இடமும் அந்த இடத்துல இருக்கும். ஸோ இது இந்த புதனுடைய அமைப்புக்கு ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த வடகிழக்கு திசையில் நீங்கள் உள்ள ஆலயத்துடைய உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பிள்ளையார் விநாயகர் வரைபடத்தில் வரைஞ்சிருப்பாங்க. ஒரு நுட்பமான வேலைக்கு உரிய கிரகம் அப்படின்னா இந்த புதன். எந்த ஒரு வேலையில் ஒரு புத்திசாலித்தனம் இருக்கோ ஸோ அதை செய்யக்கூடிய நபர்களை புதன் பலம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஆலயத்தில் ஒரு விநாயகர் வரைபடம் இருக்கும். அந்த வரைபடத்தை நீங்கள் எந்த இடத்துல நின்று பார்த்தாலும் அந்த விநாயகர் உங்களை பார்ப்பது போலயே ஒரு தோற்றம் இருக்கும். இந்த புதனை இரட்டைத்தன்மையுடைய ஒரு கிரகம், அதாவது பாலின ரீதியாக ஆண் பெண் இரு தன்மைகளையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நீங்கள் அந்த வடகிழக்கு திசையில் நடந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேற்பகுதியில் மேலே சீலிங்கில் ஒரு அர்த்தநாதீஸ்வரருடைய படத்தை வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த இடம் புதனுடைய இடம். அடுத்ததாக கிழக்கு திசை மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னாலே அழகு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அந்த கிழக்கு கோபுரம் வழியாக தான் நீங்கள் உள்ளே வருவீங்க. அந்த கிழக்கு கோபுரத்துக்கு உள்ள இருபுறங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிற்பங்கள், அந்த இரண்டு பக்கம் தூண்களையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே நுட்பமான அழகான தூண்களை பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே சுக்கிரனாக நீங்கள் உணரலாம் அந்த இடத்துல. அடுத்ததாக தென் கிழக்கு திசையில் சந்திரனுடைய இடமா நீங்கள் பார்க்கலாம். நவகிரகங்களில் இந்த தென் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இது சந்திரன். ஸோ இந்த இடத்த தான் அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்னி அப்படின்றது நெருப்பும் நிலமும் சந்திக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது நிலம் அப்படின்ற தத்துவத்தால் நெருப்பு அப்படின்றது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இயங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்த அக்னி மூலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் எப்படி வாஸ்து உருவானது அப்படின்ற தலைப்பில் இதை பக்கான விளக்கத்தை முழுசாக சொல்லியிருக்கேன். ஸோ இதில் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்றவங்க முழுமையாக அந்த பதிவை போய் பாருங்கள்.
இதோடைய முழு தத்துவமும் உங்களுக்கு புரியும். ஸோ ஆலயத்துடைய இந்த தென்கிழக்கு திசையில தான் மடப்பள்ளி அமைச்சிருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பிரசாதங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு இடம் மடப்பள்ளி. அடுத்ததா இந்த சந்திரன் எந்த ராசி மண்டலங்களில் எந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசியில சந்திரன் உச்சகமடையக்கூடிய ஒரு ராசியை தான் இந்த தென்கிழக்கு திசையிலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த ரிஷப ராசி அப்படின்றது உணவுகளை தயாரிக்கக்கூடிய ஒரு சொல்லலாம், விளையும் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ரிஷப ராசியை. அதே மாதிரி தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவப்படி இந்த ரிஷபத்தை தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆலயத்தில் அலுவலகமும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஆலயத்துடைய வரவு செலவுகளை பராமரிக்கக்கூடிய இடமாவும் இந்த தென்கிழக்கு திசை இருக்குது. இந்த ஆலயத்தில் நீங்கள் அந்த மடப்பள்ளி வழியாக கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு சுனை ஊற்று அப்படின்றது இருக்கும். ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் சார், எனக்கு போர்வெல் போடுறதுக்கு இந்த ஒரு இடம் தான் இருக்கா, வேறு இடம் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றவங்க உங்கள் வீட்டுக்கு வெளிப்பகுதியில், அதாவது இந்த தென்கிழக்கு திசையில் கிழக்கை ஒட்டிய தெற்கு திசையில் நீங்கள் தாராளமாக போர்வெல் அமைச்சிக்கலாம். இங்கே நீங்கள் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தென்கிழக்கு திசையில் வெளிப்பகுதியில் ஒரு சின்ன ஒரு சுனை ஊற்று இருக்குது. இதுவும் முழுக்க முழுக்க இந்த வாஸ்து ரீதியாக அமைஞ்ச ஒரு இடம் அப்படின்னே சொல்லுவேன். இந்த ரிஷபராசியை விளையும் நிலம், நிலத்தத்துவங்களில் விளையும் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளையும் நிலம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா நீரும் நிலமும் இணைஞ்ச ஒரு இடமா இருக்கணும். ஸோ அது அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த விளைபொருட்கள் அப்படின்றது உற்பத்தி ஆகும் இல்லையா? சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஆலயத்தில் இந்த தென்கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த மடப்பள்ளி, இந்த அலுவலகம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுனை நீர், இது எல்லாமே சந்திரனுடைய ஆதிக்கமாக நீங்கள் அந்த இடத்துல உணரலாம். அடுத்ததாக வாஸ்துல தெற்கு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்குல மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாயை பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலத்துக்கு உண்டான ஒரு கிரகமாக சொல்லுவாங்க. இந்த தெற்கு திசை எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னா மகர ராசியில உச்சமடைவார். இந்த மகர ராசியில இருந்து தான் இந்த செவ்வாயை நிர்மாணிச்சிருக்காங்க. இந்த மகர ராசி அப்படின்றது ஒரு நிலத்தத்துவம். எப்படிப்பட்ட ஒரு நிலத்தத்துவம் அப்படின்னா தொழிற்சாலைகளில் பயன்படக்கூடிய ஒரு நிலம். இந்த தொழிற்சாலைகளில் நிலம் அப்படின்றது எப்படி இருக்கணும்? ஒரு இறுக்கமான நிலமாக இருக்கணும். ஸோ அப்போ இந்த ஆலயத்துடைய தெற்கு திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த கற்பக விநாயகர் அமர்ந்த இடம் ஒரு மலைக்குன்று. ஸோ அந்த மலைக்குன்று அப்படின்றத, மலை அப்படின்னாலே ஒரு இறுக்கமான பாறை இல்லையா? ஸோ அந்த மலைக்குன்றில் தான் கற்பக விநாயகர் ஒரு குடைவரை தெய்வமாக இருக்கார். ஸோ அப்போது இந்த விநாயகர் அமர்ந்ததே செவ்வாயுடைய ஒரு ஸ்தானமாக பார்க்கலாம். விநாயகரையும் நீங்கள் செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தெய்வமாகவும் பார்க்கலாம். அடுத்தது திசை மையப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசியிலேருந்து குரு உச்சமடைவார். இந்த கடகராசி அப்படின்றது நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அங்கே இருக்க குலத்தை தான் நான் இந்த கடக ராசியாக பார்க்குறேன். குரு அந்த நீராக பயன்படுத்துகிறாரு. குருவை வந்து உயிர்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயிர் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விந்தணு ஒரு துளி நீர்லேருந்து தான் இந்த உயிர்கள் ஒவ்வொரு உயிர்களுமே உற்பத்தி ஆகுது இல்லையா? ஸோ இந்த குருவை உயிர்காரகனாக பாருங்கள். அந்த வடக்கு கோபுரம் அப்படின்றதும் குருவுடைய ஒரு ஆதிக்கமாக நீங்கள் பார்க்கலாம். இந்த வடக்கு திசை அப்படின்றது அங்கே இருக்க குளமாக நீங்கள் குருவை பார்க்கலாம். இந்த இயற்கையால் விதிக்கப்பட்ட இந்த மூங்கில் கோபுரத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே அந்த குருவுடைய ஆதிக்கமாக இருக்கும். இந்த வடக்கு கோபுரம் வழியாக நீங்கள் உள்ளே வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குருவுடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய யானையும் ஒரு காளை மாடும் இணைந்த வகையில் அந்த வரைபடம் இருக்கும். பாருங்கள் அவசியம். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அந்த ஆலயத்தில் நவகிரகங்களை தாராளமாக உணரலாம். அடுத்ததாக பிரம்மஸ்தானம் அப்படின்னு எடுத்துங்க. இந்த பிரம்மஸ்தானம் அப்படின்னாலே சூரியனோட இருக்கக்கூடிய இடம். சிவன் அங்கே இருக்கார், மருதீசராக இருப்பார். சிவன் அப்படின்னாலே முழுக்க முழுக்க சூரியனுடைய ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு தெய்வம். ஸோ அந்த ஆலயத்தில் சிவனை நீங்கள் ஒரு சூரியனாக பாருங்கள். இப்போ அடுத்ததாக தென்மேற்கு திசை. இந்த தென்மேற்கு திசையில் ஆளக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த ராகு. பொதுவாக இந்த ஆலயத்திலும் இல்லை, பழமையான எந்த ஒரு ஆலயத்துலையுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த தென்மேற்கு திசையில் அதாவது உற்சவ மூர்த்திகளை அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இதை ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த ராகுக்குன்னு சில கேரக்டர்ஸ்க்கு, அதாவது எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு டூப்ளிகேட்டு. இப்போ உதாரணத்துக்கு கஷ்டப்பட்டு அமெரிக்காக்காரனும் ஜப்பான்காரனும் ஒரு செல்ஃபோனை கண்டுபிடிப்பான். ஆனால் இந்த சைனாக்காரன் அதை வாங்கி ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்கு அப்படியே ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு டூப்ளிகேட் பொருளை தயாரித்து கொடுத்துருவான் கம்மி ரேட்டில். ஸோ அது மாதிரி தான் இந்த ராகுன்றது எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு டூப்ளிகேட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த இடத்துக்கு வருவோம். அப்போ மூலவர் அப்படின்றது என்னதான் எந்த கோயிலையும் இருந்தாலும் உற்சவர், அதாவது திருவிழா காலங்களில் மட்டும் விசேஷமாக பிரத்யோகமாக வெளியில் ஒரு வீதி விழா கொண்டு வரத்துக்காக ஒரு தெய்வத்தை உற்சவராக உலோகங்கள் செய்யப்பட்ட தெய்வங்களை வச்சுருப்பாங்க. ஸோ இந்த தென்மேற்கு திசையில தான் பெரும்பாலும் அந்த உற்சவர் மூர்த்திகளை வச்சுருப்பாங்க. அந்த ஆலயங்களில் நீங்கள் இதையும் பார்க்கலாம். ஸோ இந்த உற்சவ மூர்த்தியை நீங்கள் ஒரு ராகுவாக பார்க்கலாம். இந்த ராகு அப்படின்றது ஒரு செயற்கை அழகை குறிக்கும். அப்போது என்னைக்கோ ஒரு நாளைக்கு அந்த உற்சவ மூர்த்திகளை வெளியில் எடுத்து திருவிழா காலங்களில் மட்டும் வீதி உலா வர்றப்ப பளிச்சுன்னு நீங்கள் பார்க்கலாம். இது இந்த ஆலயத்துன்னு இல்லை, பல ஆலயங்களில் இப்படித்தான் இருக்குது. அடுத்ததாக மேற்கு திசை மையப்பகுதி அப்படின்றது சனியோட இடமா சொல்லியிருந்தேன். இந்த மேற்கு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வெளிப்புறத்தில், ஆலயத்துடைய வெளிப்புறத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வெட்ட வெளியாக தான் இருக்கும். அந்த காற்றோட்டம், இந்த சனி அப்படின்னாலே காற்று, வாதம், வாதத்துக்குன்னு உண்டான கிரகம் அப்படின்னா அந்த சனி. அப்போ அந்த மேற்கு திசை வந்து நல்ல ஒரு காற்றோட்டம் நிறைந்த ஒரு இடமா வெளிப்பகுதியில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த மேற்கு திசையில் வெளிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா முப்பிலி கருப்பர் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்கும். இந்த கருப்பு தெய்வங்களில் கருப்பு அப்படின்ற ஒரு தெய்வம் சனியோட ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு தெய்வம். ஸோ நீங்கள் மேற்கு திசையில் நீங்கள் ஆலயத்துடைய வெளிப்பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த முப்பிலி கருப்பர் ஆலயம் அந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த ஆலயமும் இந்த சனியுடைய ஆதிக்கமாக தான் பார்க்குறேன் இந்த மேற்கு திசையை. வடமேற்கு திசை, வடமேற்கு திசை அப்படின்னா இந்த காற்றும் நீரும் இணையக்கூடிய ஒரு இடம். இந்த நீரால் காற்று கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு ஆல்ரெடி அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதுக்கான விளக்கத்தை தெளிவாக வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்கேன், போய் அதை பாருங்கள். பொதுவாக இந்த ஆலயத்துன்னு இல்லை, பழமையான எந்த ஒரு ஆலயத்துலையுமே சரி, இந்த வடமேற்கு திசையில் கஜலட்சுமி அமைச்சிருக்காங்க. இந்த கஜலட்சுமியை கிரக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா கேதுவுடைய ஆதிக்கம் நிறைந்த அஷ்டலட்சுமிகளில் கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தெய்வமாக தான் பார்க்குறேன். இன்றைக்கும் பல வீடுகளில், குறிப்பாக நகரத்தார் வீடுகளில், முகப்புகளில் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமியோட படங்களை வச்சு உருவங்களை சிலைகளாக அந்த முட்கோபுரத்தில் வச்சுருப்பாங்க, மாடங்களில் வச்சுருப்பாங்க. இது சரியா தவறா அப்படின்றத ஒரு தனிப்பட்ட பதிவில் பார்ப்போம். இன்னமும் சில பேர் வீடு கட்டுறாங்க அப்படின்றப்போ நிலை கதவுகளில் கஜலட்சுமியோட படங்களை வரைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி அந்த நிலை கதவுகளுக்கு மேற் பகுதியில் கஜலட்சுமியோட படத்தை பொறிச்சிருக்கிறது. ஸோ இதெல்லாம் சரியா தவறா அப்படின்றத அது தனிப்பதிவாக பார்ப்போம். ஸோ இந்த கஜலட்சுமி அப்படின்றது கிரக ரீதியாக ஒரு நவகிரகங்களில் கேதுவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தெய்வமாக தான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, அந்த கஜலட்சுமிக்கு பக்கத்தில் முருகன் தண்டாயுதபாணியாக இருப்பார். தண்டாயுதபாணி அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய சன்னியாசி கோலத்தை குறிக்கிறது, ஒரு ஆண்டி கோலத்தை குறிக்கிறது தான் இந்த தண்டாயுதபாணி. இந்த கேது அப்படின்றது ஒரு சன்னியாசி, ஒரு துறவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகன் பார்த்தீங்கன்னா சன்னியாசி கோலத்தில் தண்டாயுதபாணியாக குச்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தில் இருப்பார். ஸோ இந்த இடம் கேதுவாக நீங்கள் அந்த முருகனை பார்க்கலாம், இந்த கஜலட்சுமியும் நீங்கள் கேதுவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், இதை வாயு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த நவக்கிரகம் இருக்கிற இடத்துல இருந்து நேராக மேற்கு திசையை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல ஒரு ஜன்னல் அமைச்சிருப்பாங்க. அந்த கஜலட்சுமிக்கு பக்கத்தில் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடம்தான் உண்மையான வாயுமுலை. பொதுவாக வாயுமுலை அப்படின்னா வடமேற்கு திசை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த வடமேற்கு திசையில் வடக்கு மேற்கை ஒட்டிய வடக்குன்னு இருக்குது, வடக்கை ஒட்டிய மேற்குன்னு இருக்குது. இது ரெண்டில் எது உண்மையான வாயு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு திசை மட்டும்தான் உண்மையான வாயுமுலை. ஸோ நீங்கள் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் அந்த நவகிரகம் இருக்கிற இடத்துல இருந்து நேராக பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் ஒரு ஜன்னல் அமைப்பு இருக்கும். ஒரு 100% வாஸ்து நிறைந்த ஆலயம். நீங்கள் இப்போது இந்த ஆலயத்தில் பஞ்சபூதங்களை எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை பார்ப்போம். இந்த வடகிழக்கு திசை அப்படின்றது புதனுடைய ஒரு இடமா சொல்லியிருந்தேன். புதன் இருக்கிற கிரகங்கள்லேயே ஒரு சிறிய அளவிலான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போது இந்த வடகிழக்கு திசையில், அதாவது ஆலயத்துடைய உள்பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே விநாயகர் வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த ஆலயம், அந்த இடத்து, அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கூரையை பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களை காட்டிலும் ஒரு தாழ்வான அமைப்பு இருக்கும். அந்த தாழ்வான ஒரு அமைப்பில் இப்படி இருக்கும். இந்த கேப்பில் இருந்து ஆலயத்துக்கு உள்பகுதியில் பிரம்மஸ்தானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி அப்படின்றது உள்ளே வரும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த இடத்துல ஆகாயம் அப்படின்ற தத்துவத்தை கோயிலுக்கு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பிரம்மஸ்தானம், அந்த சிவன் இருக்கார் இல்லையா மருதீசர், அந்த பிரம்மஸ்தானத்துக்கு அந்த சிவனுடைய அந்த ஃபுல் ஸ்ட்ரக்சர் சிவன் இருக்கிற இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் உயர்வான ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. வடக்கு திசையில் இருந்தும் அந்த வடக்கு திசைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஒரு கேப்பு. ஸோ அது வழியாகவும் ஆகாயம் சக்தி உள்ளே வர்ற மாதிரி ஒரு இடைவெளி அமைச்சிருக்காங்க. அதன் வழியாக அந்த ஆகாய தத்துவம் அந்த ஆலயத்துக்குள்ளே வருது. சரி, இப்போ அடுத்ததாக நான் சொல்லியிருந்தேன் கிழக்கு திசை நெருப்பு திசை, அப்போது சூரியன் உதிக்க திசை. ஸோ பஞ்சபூத தத்துவப்படி சூரியன் உதிக்கக்கூடிய திசை நெருப்புக்குன்னு உண்டான திசை அப்படின்னு சொல்லியிருக்கேன். வடக்கு திசை அப்படின்றது நீருக்குன்னு உண்டான திசை. ஸோ வடக்கு திசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த ஆலயத்துடைய அளவுக்கு ஏற்ற அளவுக்கு சமமான அளவில் அந்த குளத்தோட அளவு இருக்கும். சரி, பொதுவாக எல்லா கோயில்கள்லையுமே வடக்கு திசையில் குளம் இருக்குமா? இதுதான். அப்போது எல்லா கோயில்கள்லையுமே வடக்கு திசையில் குளம் இருக்கா அப்படின்னா இல்லை. சில கோயில்களில் கிழக்கு திசையில் குளம் இருக்குது, சில கோயில்களில் தெற்கு திசையில் குளம் இருக்குது, சில கோயில்களில் மேற்கு திசைகளில் குளம் இருக்குது. என்னுடைய வாஸ்து அனுபவத்தில் சொல்கிறேன், எங்கெல்லாம் தெற்குலேயும் மேற்குலேயும் குளம் இருக்கோ, எந்த ஆலயத்தில் தெற்கு மேற்கில் குளம் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் நாட்டு தெய்வங்கள், அதாவது உயிர் பலியை விரும்பக்கூடிய தெய்வங்கள் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த குலத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்க தெய்வங்களுடைய குணங்களும் மாறுது. இதுதான் வாஸ்து. எங்கெல்லாம் தெற்கு மேற்குல குளம் இருக்கோ அங்கே ஐயனார், கருப்பு, முனீஸ்வரன், ஸோ இது மாதிரியான நாட்டு தெய்வங்கள், உயிர் பலியை விரும்பக்கூடிய ஆடு கோழின்னு உயிர் பலியை விரும்பக்கூடிய தெய்வங்கள் இருக்க ஆலயத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெற்குலேயோ மேற்குலேயோ குளமோ கிணறோ இருக்குது. அதுவே சாத்வீகமான இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வடக்கில் கிழக்கில் குளம் இருக்குது. கிழக்கில் குளம் இருந்தால் எப்படிப்பட்ட ஒரு தெய்வங்கள் இருக்கும் அப்படின்றத அதை தனிப்பட்ட பதிவில் பார்ப்போம். வடக்கில் குளம் இருந்தால் பெரும்பாலும் அந்த ஆலயங்களில் ஆண் தெய்வங்கள் பலமடையும். கிழக்கில் குளம் இருந்தால் அது எப்படிப்பட்ட தெய்வம் பலமடையுன்றதை அதை வேற பதிவில் பார்ப்போம். தெற்குல குளம் இருந்தால் மேற்குல குளம் இருந்தால் உயிர் பலி விரும்பக்கூடிய தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். உதாரணத்துக்கு சில கோயில்களை சொல்கிறேன். திருச்சியில் நான் இருக்கக்கூடிய பகுதிகளில் MITயில் ஐயனார் கோயில் இருக்குது. ஸோ அங்கே ஆடு கோழி இதெல்லாம் பலியிடக்கூடிய விசேஷங்கள் அங்கே இருக்குது. அந்த ஆலயத்திற்கு தெற்கு திசையில் ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. அதே மாதிரி திருச்சியில் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கருப்பு கோயில், அதுக்கு அந்த கோயிலுக்கும் மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. அதே மாதிரி திருச்சியில் பெரிய சூரியூர் அப்படின்ற ஊரில் நற்கடல் குடி கருப்பு. ஸோ அந்த கருப்பு ஆலயத்துக்கு தெற்கு திசையில் ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. ஸோ இந்த ஆலயங்கள் எல்லாமே வந்து உயிர் பலி உண்டு, ஆடு கோழி இப்படி. ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம், குருவுக்கு ஒரு பேர் போன ஆலயம் இல்லையா, பட்டமங்கலம். ஸோ அந்த ஆலயத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஐயனார் இருக்குது, அங்கே கருப்பு கோயிலும் இருக்குது பக்கத்தில். ஸோ அந்த ஆலயத்துக்கு மேற்கு திசையில் குளம் இருக்கும். பஞ்சபூத தத்துவங்களில் இந்த நீர் அப்படின்ற ஒரு தத்துவம் மட்டுமே அங்கே இருக்க தெய்வங்களுடைய குணங்களை பிரதிபலிக்குது அப்படின்றதுக்கு இது உதாரணம். அடுத்ததாக தெற்கு திசை அப்படின்றது நிலத்துக்குன்னு உண்டான ஒரு திசை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கற்பக விநாயகர் ஆலயத்தில் தெற்கு அப்படின்றது குன்றா இருக்கும். அந்த குன்றில் குடைவரையில தான் இந்த கற்பக விநாயகர் இருப்பார். ஸோ அடுத்ததாக மேற்கு திசை அப்படின்றது காற்றுக்கான ஒரு திசைன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஆலயத்துடைய மேற்கு திசை பார்த்தீங்கன்னா எங்கேயும் வீடு அப்படின்றது இருக்காது, கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மேற்கு திசையில் முப்பிலி கருப்பர் அப்படின்றது இருக்கும். இந்த கருப்பு அப்படின்னாலே அது சனியோடைய ஆதிக்கம்தான். ஸோ அப்போ இந்த இடம் முழுக்க முழுக்க பஞ்சபூத தத்துவமும் நவகிரக தத்துவமும் ஒரு நிறைந்த ஒரு 100% வாஸ்து நிறைந்த ஒரு ஆலயம். நீங்களும் அடுத்த வாட்டி இந்த கோயிலுக்கு போகிறீங்க, கற்பக விநாயகரை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனிச்சிங்கன்னா நீங்களும் அந்த இடத்துல 9 கோள்களையும் ஒன்றாக உணர முடியும். ஃபைனலாக நம்ம சேனலில் இனி அடுத்து வரக்கூடிய சில பதிவுகள் எல்லாமே நான் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுடைய வாஸ்து அமைப்பை பற்றி, அதாவது அப்படி என்ன இருக்குது வித்தியாசம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல குளம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுடைய குணங்கள் அப்படின்றது மாறுது. அதாவது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அந்த தெய்வம் தனிச்சிருக்கா குடும்பத்தோட இருக்கா, உக்கிரமா இருக்கா சாந்தமா இருக்கா, ஸோ ஒவ்வொரு வித்தியாசமும் அங்கே இருக்க சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்ப அந்த தெய்வங்கள் அந்த இடத்துல இருக்கு அப்படின்றதான் வாஸ்து. அது மட்டும் இல்லை, திசைகளையும் ஆண் திசை பெண் திசை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. கிழக்கு திசை மேற்கு திசை அப்படின்றது ஆண் திசையாகவும், வடக்கு திசை தெற்கு திசை அப்படின்றது பெண் திசையாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆலயத்தில் ஆண் பெண் சமநிலையை குறிக்கணுன்றதுக்காக வடக்குலேயும் கிழக்குலையும் நுழைவாயில்கள், 2 நுழைவாயில்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் வாஸ்து ரீதியாக இந்த ஆலயத்தில் துல்லியமாக செதுக்கியிருக்காங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இப்போது ஜோதிட ரீதியாகவும் சரி, உங்கள் ஜாதக ரீதியாகவும் சரி, யாரெல்லாம் இந்த கற்பக விநாயகரை வணங்குவதன் மூலியமா நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். யாருடைய ஜாதகத்தில் மகம் நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசையாக நடத்தப்படுதோ அவங்க இந்த கற்பக விநாயகரை வணங்குறப்போ நிச்சயம் அவங்க லைஃப்பில் மாற்றங்கள் இருந்தே தீரும். அது மட்டும் இல்லை, யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய்க்கு ஏதோ கிரக சேர்க்கையினால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குவதன் மூலியமா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா பெண்கள் ஜாதகங்களில் இந்த செவ்வாய்க்கு ஏதோ காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா விவாகரத்து சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவியோட ஒரு கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவங்க இந்த கற்பக விநாயகர் வணங்குறது மூலியமா நிச்சயம் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விநாயகர் எந்த இடத்துல இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து ரீதியாக தெற்கு திசை, அதாவது செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. விநாயகர் அப்படின்றது கேதுவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அப்போ யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கேது காம்பினேஷன் இருக்கோ, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஸோ யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்கோ அவங்க இந்த ஆலயத்தில் வழிபடும் மூலியமா நிச்சயமாக நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க, அண்ணன் தம்பி உறவுகளில் கருத்து வேறுபாடுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாமே இந்த கற்பக விநாயகரை வணங்குவதன் மூலியமா நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, வீடு, மனை, நிலம், வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை தொழிலாக செய்யக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாமே நிச்சயமாக இந்த கற்பக விநாயகரை வணங்குவதன் மூலியமா நிச்சயம் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். கற்பக விநாயகரை வணங்குவது அப்படின்னு வரப்போ அவசர அவசரமாக ஓடி போய் ஒரு தேங்காய் பழத்தை வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு குடு குடு குடுன்னு ஒடியாடுறது அப்படின்றது ஒரு வணங்குறதுக்கு அர்த்தம் கிடையாது. பொதுவாக உங்கள் நேரத்தை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் அந்த ஆலயத்தில் செலவிடுங்க. கொஞ்சம் அந்த ஆலயத்தில் இருக்க அமைதியை உணருங்க. உங்கள் மனசு ஒரு தெளிவடையும். நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
ஃபைனலாக நம்ம சேனலில் பிரசித்தி பெற்ற பிரத்யேகமான சில ஆலயங்களை பற்றி, அந்த ஆலயங்களுடைய வாஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஸோ உங்கள் வீட்லேயும் அந்த வாஸ்துவை கம்பேர் பண்ணி எப்படி எப்படி இருந்தால் என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற விஷயங்களையும் பார்ப்போம். சரி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே.